என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். indrya muthu எனும் இந்த சிறிய தியானத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உபாகமத்தின் புஸ்தகம் 30ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தில் இன்னொரு கீழ்ப்படிதலை நான் உங்களோடு கூட சொல்ல விரும்புகிறேன். நேற்று தினத்துல நம்ம தியானித்தோம், மனம் திரும்பி கீழ்ப்படிய வேண்டும். இன்றைக்கு இந்த கீழ்ப்படிதலிலே இன்னொன்றையும் கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். நான் வாசிக்கிறேன் உபாகமம் 30:20. கர்த்தர் உங்கள் பிதாக்களாகிய ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் கொடுப்பேன் என்று அவர்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தேசத்திலே குடியிருக்கும்படிக்கு உன் தேவனாகிய கர்த்தரில் அன்பு கூர்ந்து அவர் சத்தத்திற்கு செவி கொடுத்து அவரை பற்றி கொள்வாயாக. அவரே உனக்கு ஜீவனும் தீர்க்காயுசுமானவர். உன் தேவனாகிய கர்த்தரில் அன்பு கூர்ந்து அவர் சத்தத்துக்கு செவி கொடுத்து அவரை பற்றி கொள்வாயாக. அவர் சத்தத்திற்கு செவி கொடுத்து அவரை பற்றி கொள்ளுங்கள். நம்ம கீழ்ப்படுகிறோம், ஆனால் இங்கே கர்த்தர் இன்னொன்றை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். அவர் எதிர்பார்ப்பு என்ன? நீ எனக்கு கீழ்ப்படியும் பொழுது என் சத்தத்திற்கு செவி கொடுத்து நீ கீழ்ப்படிய வேண்டும். நாம் கீழ்ப்படுகிறோம், ஆனால் தேவனுடைய எதிர்பார்ப்பு என்ன? என்னில் அன்பு கூர்ந்து நீ கீழ்ப்படுகிறாயா? உன் தேவனாகிய கர்த்தரில் அன்பு கூர்ந்து அவர் சத்தத்துக்கு செவி கொடுக்கிற இந்த அனுபவம் இன்னொரு மேன்மையான அனுபவம். நம்ம கீழ்ப்படியும் போது கட்டாயத்தினால் கீழ்ப்படுகின்ற ஒன்று, அன்பினால் கீழ்ப்படுகின்ற இன்னொரு பக்கம். நம்ம எப்படி கீழ்ப்படுகிறோம்? நானும் ஆண்டு சொன்னா கேட்டுருவேன், பிரசங்கத்துல செய்தியில கர்த்தர் பேசினா, ஊழியக்காரங்க மூலமா பேசினா நான் கேட்டுறேன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனா தேவன் என்ன பார்க்கிறார் தெரியுமா? அன்பினால் கீழ்ப்படுகிறாயான்னு பார்க்கிறார். நிறைய பேரு அதிகாரம் இருக்கிறதுனால் அவர்களுக்கு கீழ்ப்படிவார்கள். அதுல ஒரு பிரயோஜனமும் இல்லை, அது மாய்மாலத்துக்குள்ள கொண்டு போயிடும். நீங்க அன்பினால் கீழ்ப்படிய வேண்டும். ஆண்டவரிடத்திலே ஆண்டவருடைய வசனத்தை, ஆண்டவருடைய வார்த்தைகளை நாம் கேட்டு செவி கொடுத்து அதற்கு நம்ம கீழ்ப்படுகிறோம் பார்த்தீங்களா? அதுல தேவன் என்ன எதிர்பார்க்கிறார்னா, சொன்னதுனால செய்யறாங்களா இல்லைன்னா அன்பினால் இதை செய்யறாங்களான்னு பார்க்கிறார். இன்னைக்கு பல நேரங்கள்ல தேவன் மேல அன்பு இல்லாமையே அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறோம். வேற வழி இல்லை, பயம். அதாவது கீழ்ப்படியலைன்னா நரகத்துல போட்டுருவாருன்ற பயம் நிறைய பேருக்கு. கீழ்ப்படியலைன்னா ஆசீர்வாதம் கிடைக்காது என்ற ஒரு சுயநலம் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நான் கீழ்ப்படியலைன்னு சொன்னா நான் கிறிஸ்தவனா இருக்க முடியாது என்ற ஒரு சட்டம். தேவனுடைய பிள்ளைகளே, ஆனால் வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிற பாடம் என்னன்னா, அன்பினால் கீழ்ப்படுகிற ஒரு இருதயம். இன்னைக்கு தேவன் சொல்ற வார்த்தையெல்லாம் அன்பினால் ஏற்றுக்கொள்ளுங்கள். அவர் மேல அன்பு இருந்தா நான் அவருக்கு செவி கொடுப்பேன். இன்னைக்கு நீங்க அன்பினால் கீழ்ப்படுகிறவர்களா அல்லது சட்டத்தினால் கீழ்ப்படுகிறவர்களா அல்லது பயத்தினால் கீழ்ப்படுகிறவர்களா யோசித்து பாருங்க. அன்று நீங்க என் மேல அன்பு வச்சுதான் எனக்கு இதை சொல்றீங்க, ஸோ நானும் உங்க மேல உள்ள அன்பினால இதை செய்யறேன். அன்பினால் நீங்கள் செய்யும் பொழுது அது ஒரு பெரிய ஆசீர்வாதம். அன்பு என்னைக்குமே சகலத்தையும் தாங்கும். அவர் சொல்லிட்டாரா, அன்பு இருக்குதா, அன்பின் நிமித்தமா அவர் சொன்னது எதுவும் எனக்கு கடினமா தோன்றாது, அது லகுவாக மாறும். அன்பின் நிமித்தமாக அவர் சொல்லுவது எனக்கு கஷ்டமா இருக்காது, நாம் அதை செய்வதற்கு ஆசைப்படுவோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பு கூர்ந்து செவி கொடுங்கள், அன்பு கூர்ந்து கீழ்ப்படியுங்கள். அதுதான் இன்னைக்கு கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். இன்னொரு வசனத்தை நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன். அதுல டைரக்டாவே ஆண்டவர் அதை சொல்றார் பாருங்களேன். உபாகமம் 13ஆம் அதிகாரத்தின் முதல் 3 வசனங்கள். உங்களுக்குள்ளே ஒரு தீர்க்கதரிசியாகிலும் சொப்பனக்காரனாகிலும் எழும்பி நீங்கள் அறியாத வேற தேவர்களை பின்பற்றி அவர்களை சேவிப்போம் வாருங்கள் என்று சொல்லி உங்களுக்கு ஒரு அடையாளத்தையும் அற்புதத்தையும் காண்பிப்பேன் என்று குறிப்பாய் சொன்னாலும், அவன் சொன்ன அடையாளமும் அற்புதமும் நடந்தாலும் அந்த தீர்க்கதரிசி ஆகிலும் அந்த சொப்பனக்காரன் ஆகிலும் சொல்லுகிறவைகளை கேளாதிருப்பீர்களாக. நல்லா கவனிங்க. உங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்தில் நீங்கள் உங்கள் முழு இருதயத்தோடும் உங்கள் முழு ஆத்மாவோடும் அன்பு கூறுகிறீர்களோ இல்லையோ என்று அறியும்படி உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை சோதிக்கிறார். நீங்க அன்பு கூறுறீங்களா இல்லையான்னு கர்த்தர் பார்க்கிறார். நீங்க யாருக்கு செவி கொடுக்கிறீங்க? எனக்கு செவி கொடுக்கீங்களா அல்லது நூதனமாய் போதிக்கிற இன்னொருவனுக்கு செவி கொடுக்கிறீங்களா? எனக்கு அன்பு கூர்ந்தா அப்ப நீங்க எனக்கு செவி கொடுப்பீங்க. அப்போ அன்பு கூர்ந்து செவி கொடுக்கிறவர்களை தான் இன்றைக்கு தேவன் எதிர்பார்க்கிறார். புதிய ஏற்பாட்டுல இயேசு அவருடைய சீஷர்களுக்கு இதை சொல்லி கொடுக்கிறார் பாருங்க. யோவான் சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 15வது வசனம். யோவான் சுவிசேஷம் 14:15, நீங்கள் என்னிடத்தில் அன்பாயிருந்தால் என் கற்பனைகளை கை கொள்ளுங்கள். அழகான வார்த்தை. அன்பா இருக்கிறீங்களா? கை கொள்ளுங்க. அன்பு இருந்தா கை கொள்வோம். அப்போ அன்பில்லாம கை கொள்வுதல் என்பது நம்ம ஒரு அடிமையாய் கை கொள்வது. பாருங்க, எஜமான் சொல்லிட்டாரு, நான் அடிமை, அதனால செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு வேண்டா வெறுப்போடு செய்யறது பார்த்தீங்களா? இது அடிமைத்தனத்தின் ஆவி. ஆனால் தேவனுடைய பிள்ளைகளாக நம்ம மாறும்போது அன்பினால் செய்வோம். இன்னைக்கு அன்போடு கற்பனைகளை கை கொள்ளுங்கள், அவருடைய வசனத்துக்கு செவி கொடுங்கள். அன்போடு எல்லாவற்றையும் செய்ய பழகினால் எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம். அதனாலதான் யோனாவின் குமாரனாகிய சீமோனை இனி என்னிடத்தில் அன்பா இருக்கிறாயான்னு கர்த்தர் கேட்டதுக்கு காரணம் என்னன்னா, ஆண்டவர் அந்த அன்பின் நிமித்தம் அவனுக்கு ஒரு பொறுப்பையும் கொடுக்கிறார் இல்லையா? என் ஆட்டுக்குட்டிகளை மேய்ப்பாயாக. அன்பு இருந்தா நம்ம அவர் சொல்றது எதுவுமே கஷ்டமா தெரியாது, எளிதாக தெரியும், உடனே ஏற்றுக்கொள்வோம். அப்படி ஏற்றுக்கொண்டால் நம்மை ஆசீர்வதிப்பார். இன்னைக்குரிய மனப்பாட வசனம் உபாகமம் 13:4. உபாகமம் 13:4, நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தரை பின்பற்றி அவருக்கு பயந்து அவர் கற்பனைகளை கை கொண்டு அவர் சத்தத்தை கேட்டு அவரை சேவித்து அவரை பற்றி கொள்வீர்களாக. பாருங்க, எத்தனை சொல்றாரு பாருங்க. தேவனாகிய கர்த்தரை பற்றி கொண்டு பயந்து அவர் கற்பனைகளை கை கொண்டு அவர் சத்தத்தை கேட்டு அவரை சேவித்து அவரை பற்றி கொள்வீர்களாக. 6 காரியத்தை சொல்றார். இன்னைக்கு இதை மனப்பாடம் பண்ணிக்கொள்வோம். நாமும் அவரை பற்றி கொள்வோம், பின்பற்றுவோம், அவருக்கு பயந்திருப்போம், கற்பனைகளை கை கொள்வோம், எல்லாம் அன்பினால் செய்வோம். ஜெபமல்லாமா? நல்ல தகப்பனே, அன்போடு உம்முடைய கற்பனைகளை கைக்கொள்ள கிருபை தாரும். அன்போடு செவி கொடுக்கிற அந்த நல்ல இருதயத்தை எங்களுக்கு தாரும். அன்பு இருந்தா நீங்க சொல்றது எதுவும் எங்களுக்கு கஷ்டமா தெரியாது. அன்பு இல்லாததுனால தான் எங்களுக்கு கீழ்ப்படிய மறுக்கிறோம், கீழ்ப்படிய தடுமாறுறோம், கீழ்ப்படிய கஷ்டப்படுறோம். ஆண்டவரே, அன்போடு நீங்க சொல்றது எதையும் எளிதாய் ஏற்றுக்கொண்டு செய்ய எங்களுக்கு கிருபை தாரும். அர்ப்பணிக்கிறோம் சுவாமி, உம்முடைய கரங்களிலே எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். எங்க மேல நாங்கள் எங்களுக்கு இருக்கிற அன்பை காட்டிலும் எங்களுக்கு உங்க மேல அன்பு பெருகணும் அப்படின்னா நாங்கள் எங்களுக்கு கீழ்ப்படிவதை காட்டிலும் உங்களுக்கு அதிகமாக கீழ்ப்படிவோம். அந்த இருதயத்தை எங்களுக்கு தாரும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.